ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் பிளவுஸ் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எப்படி நம்ம ஈஸியாக கட்டிங் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிளவுஸ் கட்டிங் முறை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் ஒரு ஈஸியான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேக் பார்ட் நம்ம அளவெடுக்கணும். இப்போ பேக் பார்ட்டில் இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் அப்படியே அளந்து பாருங்கள். எனக்கு சரியாக இருபது இன்ச் வருது. அப்போ இருபது இன்ச் வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் சுற்றளவு நமக்கு டோட்டல் சுற்றளவு எத்தனை இன்ச் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருபது இன்ச்சை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும் பொழுது நமக்கு நாற்பது இன்ச் வரும். அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஃபுல் சுற்றளவு எத்தனை இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச் பாடி சுற்றளவுக்கு நமக்கு கிளாத் வந்து ஒரு மீட்டர் வேணும். நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் கிளாத் வந்து ஒரு மீட்டர் கேட்டு அவங்கக்கிட்ட ஒரு மீட்டர் வேணும்னு சொல்லிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எப்படி அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா, நம்ம இருபது இன்ச் பேக் பார்ட்டில் அளவு எடுத்துருந்தாங்களா, அப்போ அந்த இருபது இன்ச்சு அந்த கரபாகம் எந்த இடத்துல தெரியுதோ, இப்போ நான் கிளாத் அப்படி ரெண்டாக டபுளாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ இந்த கரபாகம் எந்த இடத்துல தெரியுதோ அந்த இடத்துல இருந்து இருபது இன்ச் அளவு வைங்க. இந்த கரையிலேருந்து அப்படியே இருபது இன்ச் அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கோடு போடுங்க. இதே போல் இதே போல் போட்டுட்டு இப்போ இந்த இடத்துல இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு இன்ச் தையலுக்காக விடுங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் தையலுக்காக ரெண்டு இன்ச் அளவு வச்சு அப்படியே ஒரு ஸ்ட்ரைட்டாக நேராக ஒரு கோடு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறை. இந்த போ இதே போல் நீங்கள் கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு கிளாத் நிறைய மிச்சமாகும். உங்களுக்கு கிளாத் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது, நமக்கு மிச்சமாகும். இப்போ அப்படியே நான் ஸ்ட்ரைட்டாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு கருப்பெரும்பு வந்து வந்து இடையில டிஸ்டர்ப் பண்ணுது. இப்போ அப்படியே நேராக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதே போல் அப்படி கட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடிச்சுக்கிங்க. அவ்வளோதான். இதே போல் இப்படி மடிச்சுக்கிங்க. இதே போல் இப்படி மடிச்சுட்டு நல்லா கிளாத்தை சமமாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் அப்படியே மடிப்பு நல்லா அப்படியே கையால் இப்படி இதே போல் சரி பண்ணிக்கிங்க. சரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன செய்யணும்னா, அடி பாட்டம் வந்து கிராஸ்ங்கிறது இருக்கும். நிறையா கிளாத்தில் பார்த்தீங்கன்னா கிராஸ் இருக்கும். அதனால் ஒரு கால் இன்ச் இந்த கிராஸை கட் பண்ணி எடுத்துருங்க. அடி பாட்டம் வந்து ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கால் இன்ச் இதே போல் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த இடத்துல இருந்து நான் சரியாக ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். அடி பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்காக நான் எத்தனை இன்ச் அளவு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் அளவு வச்சு இதே போல் ஸ்கேலில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் இப்படி ஸ்கேலில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து நம்ம பேக் பார்ட்டோடைய இறக்கத்தை நம்ம அளவு எடுக்கணும். ப்ளவுஸோடைய இறக்கம் எப்படி நம்ம அளவு எடுக்கிறதுனா, மேல் ஷோல்டருக்கும் அந்த சென்டர் டாட்டுக்கும் இப்படி கையால் இப்படி இது பண்ணுங்கள். மேல் ஷோல்டருக்கும் இந்த அடி பாட்டத்துக்கும் இப்படி அளவு வைக்கணும். நான் ரெண்டு இன்ச் அளவு வச்சு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து இந்த அடி பாட்டத்தை அளவு வச்சு மேல் ஷோல்டர் எந்த இடத்துல தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்கன்னா, தையலுக்காக அரை இன்ச் மேலே மார்க் பண்ணணும், கீழே பண்ணக்கூடாது. தையலுக்காக அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ப்ளவுஸ் கிளாத்தை அப்படியே மடிங்க. அப்படியே இந்த மேல் கோட்டை அப்படியே கையில் அப்படியே அழுத்தி பிடிச்சி அப்படியே மடித்து போட வேண்டியதான். இதே போல் இப்படி மடித்து போட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே டைமில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக் தனியாக ஃப்ரண்ட்டு தனியாக கட் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே டைமில் இப்போ கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இறக்கம் வந்து நான் எந்த இடத்துல ரெண்டு இன்ச் இப்போ மடித்தாச்சிங்களா, மடித்த பிறகு எந்த இடத்துல நான் ரெண்டு இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தியிருந்தேனோ அதுக்கு நேராக அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டு கிளாத்து மேலேயே மறுபடியும் ஒரு மார்க் பண்ணுங்கள். இந்த பக்கம் இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. அடிப்பாட்டம் எந்த இடத்துல நான் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணணும் அதுக்கு நேராக இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் நாற்பது இன்ச் பாடி சுற்றளவு ப்ளவுஸுக்கு மினிமம் நம்ம வந்து கழுத்தோடைய அகலம் ரெண்டே முக்கால் வைக்கலாம். ஆனால் இவங்களுக்கு கழுத்து அகலம் வேண்டாம், எனக்கு குறுகலாக தாங்க கழுத்து வேணும் அப்படின்னு அவங்க கேட்டதுனால நான் சரியாக எத்தனை இன்ச் வைக்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோடைய அகலம் ரெண்டே கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக கால் இன்ச் எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். கால் இன்ச் வந்து தையலுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டே கால் இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நான் தையலுக்காக ஒரு கால் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே கழுத்தோடைய அகலத்தை நம்ம அளந்து பார்க்குறதுக்கு முன்னாடி, அளவு ரவுண்ட் ஷேப் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி அளவு வைக்கணும், அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச் இதே போல் மார்க் பண்ணுங்கள். நீங்கள் மேலேருந்தே கழுத்தோடைய இறக்கத்தை வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர் பிடிக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு கால் இன்ச் மேலே ஏறிக்கும். அவங்க ப்ளவுஸ் போடும் பொழுது முன்கழுத்து கால் இன்ச் உயர போயிடும். அதனால் ஷோல்டருக்கு பிடிச்சது போக தான் இந்த மின் முன்கழுத்து இறக்கத்தை இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுத்து நம்ம அளவு வைக்கணும். அளவு வைக்கும் பொழுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பிடிக்கிறதுக்காக கால் இன்ச்சு விட்டதுலேருந்து தான் இப்படி ரவுண்ட் ஷேப் கொடுக்கணும். இந்த இடத்துல கால் இன்ச்சு விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணி அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் அப்படியே மேல் கோட்டோட இப்போ நான் ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். மேல் கோட்டோட ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இது கால் இன்ச் வந்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்காகவும். இன்னொரு டைம் உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டுடுங்க. விட்டதுலேருந்து அப்படியே அந்த கழுத்தோடைய அளவை வச்சு அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் கால் இன்ச்சு கிளாத்து விட்டுடுங்க. இப்போ இதே போல் இப்போ மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவு எதுக்காக அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டே கால் இன்ச்சில் ஒரு வளைவாக அடுத்து ஒரு கால் இன்ச்சில் எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் ஒரு வளைவு எதுக்கு போடுறேன் அப்படின்னா கட் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு வளைவு தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம கட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பட்டி அளவு எப்படி நம்ம எடுக்கணும்னா, பட்டி தையல் எங்கே தெரியுதோ அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கீழே கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு சென்டர் டாட் கொக்கி பட்டிக்கு நம்ம சென்டராக ஒரு டாட் பிடிப்போம், அதுக்காக ஒரு கால் இன்ச் விட்டுட்டு மூணு இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஷோல்டர் அளவு, ஷோல்டர் அளவு இதே போல் இப்படி வைங்க. இதே போல் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சுங்களா? அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் ஷோல்டருக்கு அரை இன்ச் பிடிச்சிருவாங்களா, அப்போ அரை இன்ச் பிடிச்சிருவேன். அப்போ எந்த இடத்துலேருந்து இந்த அரை இன்ச் பிடிச்சதுக்கும் ஷோல்டரை இதே போல் வைங்க. அளவு ப்ளவுஸில் ஷோல்டருக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் ஷோல்டரை இப்படி சென்டர் பண்ணுங்கள். ஷோல்டரை சென்டர் பண்ணி அந்த மெயின் டாட் எந்த இடத்துல அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அது உங்களுக்கு அடையாளம் தெரியும். இதே போல் கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் இப்படி அளவு வைங்க. அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் தள்ளி கீழே மார்க் பண்ணுங்கள். இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ சைடு, இந்த சைடு அளவு நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, ரெண்டு இன்ச் தையலுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேங்களா இந்த இடத்துல, இந்த இடத்த அப்படியே அளவு வைங்க. இந்த இடத்துல இருந்து அளவு வச்சு அப்படியே ஆம்கோல் கிட்ட ஒரு அடையாளப்படுத்துங்க. பட்டி தையலுக்கு நேராக நான் டிசி கட்டியால் அடையாளப்படுத்திக்கிறேன். இப்போ அப்படியே சைடு அளவு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். சைடு அளவு வைக்கும் பொழுது இப்போ பட்டி தையல் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். நம்ம பட்டி பிடிச்சு தப்போம், அதுக்காக ஒரு கால் இன்ச் கீழே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே உங்களுக்கு சைடு அகலம் கம்மியாக கேட்டாங்கன்னா மேலே மார்க் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீழே கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே தெரியுதோ அந்த இடத்துக்கு நேராக நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக மேலே கொஞ்சம் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இந்த இடத்துல அப்படியே வச்சு பார்த்துட்டே வாங்க, அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஸ்கேலால் அப்படி எல் ஷேப்பில் கொடு வளைவு வரைஞ்சிக்குவோம். இப்போ நம்ம வளைவு வரைவங்கள ஆம்கோல் வளைவு எடுக்கணும், அதுக்காக இப்படி எல் ஷேப்பில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. இதே போல் இப்படி அளவு எடுத்துகிட்டு மார்க் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் வந்து சரியாக வந்து எனக்கு ஆம்கோல் சுருக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுக்கிறேங்க. அப்படியே இந்த இடத்துல நான் சென்டர் பண்ணி அப்படியே ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுக்கிறேன். பாருங்கள், சரியாக ஒன்றே கால் இன்ச் அளவு வச்சுட்டு ஒன்றே கால் இன்ச் அளவு வச்ச பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை கணக்கு பண்ணணும். இங்கே கொக்கி பட்டிக்கு கால் இன்ச்சு விட்டதுலேருந்து ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை வைங்க. இந்த ஃபஸ்ட்டு கொக்கிக்கும் அந்த சைடு தையல் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த இடத்துல தெரியுதுங்களா? இந்த இடத்த அப்படியே அளவு வைங்க. இப்படி அளவு வைக்கும் பொழுது எந்த இடத்துல எனக்கு முடியுதோ அதுக்கு நேராக அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். ஏன்னா அப்படி நீங்கள் மார்க் பண்ணும்பொழுது வளைவு கரெக்டாக வரும். எனக்கு நாலு வருதுங்களா? அப்போ கச்சிதமாக நாலு வந்துச்சுன்னா நாலில் பாதி ரெண்டு இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க். அடுத்து ஷோல்டர் பிடிச்சது போக எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச் வருது. அஞ்சில் பாதி ரெண்டரை ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணி அப்படியே வளைவு கொடுங்க. இப்படி நீங்கள் வளைவு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே போல் வளைவு கொடுத்துட்டு நான் ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். அரை இன்ச் கம்மி பண்ணி ஒரு வளைவு கொடுக்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் கைக்குழி கட் பண்ணணும், அதுக்காக ஒரு வளைவு. இப்போ ஈஸியாக முடிஞ்சிடுச்சிங்களா? இப்போ இதே போல் மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம சேஃப் கொடுத்து அடியில் வந்து சேஃப் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. நல்லா இதே போல் சேஃப் கொடுத்துங்க. இப்போ இதே போல் இப்போ சேஃப் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டுடைய அகலத்தை அளவெடுக்கணும். இந்த மெயின் டாட்டுடைய அகலத்தை எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னா பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு நான் சொல்லிடணும். இதை கன்ஃபார்ம் வந்து நான் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எனக்கு எ எட்டு இன்ச் வருதுங்க. சரியாக எனக்கு ஆம்கோல் சுற்றளவு எட்டு வருது. அதே எட்டு இன்ச் இப்போ பாருங்கள், டேப் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கணும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வைக்கும்பொழுது சரியாக எனக்கு எட்டு இன்ச் வருது. இதை நீங்கள் கன்ஃபார்ம் வந்து செக் பண்ணிக்கிங்க. ஆம்கோல் சுற்றளவு ஏழு வருதா, எட்டு வருதா, ஒம்பது வருதான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் இப்போ மெயின் டாட்டோடைய அகலத்தை எப்படி அளவு வைக்கிறதுன்னு சொல்லிக்கிறேன். கால் இன்ச் வந்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் விட்டுட்டு கிளாத்தை விட்டுட்டு பாருங்க, எந்த இடத்துல முடியுதோ அப்படியே வைங்க அளவு. கால் இன்ச் விட்டுட்டு அப்படியே இந்த இடத்துல அப்படியே மார்க் பண்ணுங்கள். மெயின் டாட் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு தையலுக்கும் சேர்த்து இப்போ மூணு இன்ச் அளவு வருது. நான் என்ன பண்ணுறேன்னா டாட் வந்து பிடிக்கிறதுக்காக நான் ரெண்டரை இன்ச் அளவு வைக்கிறேன். ஃபஸ்ட்டு தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் அளவு வச்சுட்டு அதுலேருந்து ரெண்டரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சம் வி ஷேப்பில் கொடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு கப் ஷேப் வந்து மெயின் டாட் வந்து ஓரளவுக்கு ஷார்ப்பாக கேட்டாங்கன்னா இப்படி வி மாதிரி ஷேப் கொடுத்துக்குங்க. ஷேப் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் தையலுக்கும் சேர்த்து டாட்டோடைய உயரம் மூணு இன்ச் வைக்கிறேன். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்படி இந்த டாட் அவங்க எத்தனை இன்ச் வச்சுருக்காங்கன்னு அளந்து பார்த்து கூட இப்படி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு தான் வச்சுருக்காங்க. அப்போ நான் தையலுக்கும் சேர்த்து எத்தனை இன்ச் வச்சுருக்கேன் அப்படின்னா மூணு இன்ச் அளவு வச்சுருக்கேங்க. மூணு இன்ச் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிட்டு சென்டராக ஒரு மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான், மெயின் டாட்டோடைய வேலை நமக்கு முடிஞ்சுது. அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் சென்டர் டாட் கொடுக்கணும். அதுக்கு நம்ம எப்படி அளவு பார்க்கணும் அப்படின்னா எனக்கு சரியாக அஞ்சு வருதுங்களா? அப்போ அஞ்சில் பாதி ரெண்டரை இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சென்டராக சென்டராக மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த வி பட்டிக்கும் கொக்கி பட்டிக்கும் இந்த அகலம் வந்து நம்ம எவ்வளோ மூணு இன்ச் நான் வச்சுக்கிறேங்க, சரியாக இருக்கும். மூணு இன்ச் வச்சுக்கிட்டிங்கன்னா கச்சிதமாக இருக்கும். அப்படியே ஒரு ஒன்றரை இன்ச் வருதான்னு பார்க்கணும். கேப் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் எனக்கு வருது. அடுத்து இந்த ஆம்கோல் டாட் வந்து நம்ம பிடிக்கும் பொழுது எப்படி பிடிக்கணும் அப்படின்னா அந்த மெயின் டாட்டை பார்க்கணும். இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இப்படி சேஃப் கொடுங்க. இந்த சேஃபில் சேஃப் கொடுங்க. ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அவ்வளோதான் டாட்டோடைய வேலை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுதான் வந்து நமக்கு டாட்டோடைய அளவுகள். இதே போல் இப்படி மார்க் பண்ணி எடுத்துட்டாங்களா? இனிமேல் நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டோட்டல் அளவு நம்ம மார்க் பண்ணியாச்சுங்களா? இப்போ உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே நம்ம டோட்டலாக கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணும் பொழுது மேல் பீஸை தனியாக எடுத்து கட் பண்ணணும். அடியோடு கட் பண்ணிடாதீங்க. மேல் பீஸை மட்டும் அப்படியே தூக்கி விட்டு கட் பண்ணணும். பாருங்கள், இப்படி வந்துடும். அடியோடு கட் பண்ணாமல் மேல் பீஸை மட்டும் கட் பண்ணுங்க எடுத்து. இதுலேயும் அப்படி தான் நெக்குக்கும் இந்த ஃபஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டே கால் இன்ச் அளவு வச்சேன் பாருங்கள், அந்த கோட்டோட கட் பண்ணிக்கிறேன். அந்த கோட்டோட கட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஆம்கோல் மட்டும் அடியோட கட் பண்ணிக்கிங்க. ஆம்கோல் சுற்றளவு கட் பண்ணும் பொழுது அடியோட கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கோட்டோட கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு வளைவு கொடுத்தோம் பாருங்கள், அதோட தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல தையலுக்கு விட்டோமோ அந்த இடத்துல ஒரு சிசர் கட்டு கொடுங்க. சிசர் கட்டு கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுங்க, அந்த மேல் பீஸ் மட்டும் ஃப்ரண்ட்டு பார்ட் பீஸை மட்டும் எடுத்து அப்படியே அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணிக்கிங்க. இப்படி அடியோட குடஞ்சி கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட் பார்ட்டை மட்டும் தனியாக எடுத்து அரை இன்ச் இப்படி குடஞ்சி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததான் வந்து நம்ம பின் கழுத்தை அளவு வச்சிடலாம். இந்த பின் கழுத்தை இறக்கத்தை எப்படிங்க நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான முறை தான். இந்த சைடையும் இந்த சைடையும் ஒன்றா இணைங்க. இப்படி இப்படி ஒன்றா வச்சிங்கன்னா உங்களுக்கு சென்டர் பாயிண்ட்டு கிடைக்கும். இந்த பாயிண்ட்டு கிடைக்கிற இடத்த அப்படியே நடு முதுகு அளவு வைங்க. இந்த இடத்த அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணுங்கள். மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே கூட அளவு அப்படியே வந்து சேஃப் கொடுத்து வளைவு வரைஞ்சிக்கலாம். இல்லை எங்களுக்கு இப்படி வாட்டம் வராது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்கேல் எடுத்து அப்படியே பா ஷேப்பில் வரைஞ்சிக்கிங்க. இப்படி இப்படி ஒரு எல் ஷேப்பில் இப்படி இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். அந்த மேல் கோட்டோடு அப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வளைவு வரைஞ்சிக்க வேண்டியதான். இது உங்களுக்கு ஈஸியான வேலை, அவ்வளோதான். அப்படியே கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ அப்படியே நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நமக்கு பேக் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டும் ஒரே டைமில் வேலை முடிஞ்சிருச்சுங்களா.
அவ்வளோதான். இப்போ இந்த அடி பாட்டம் தெரியுதுங்களா, பேக் பார்ட்டில் செக் பண்ணணும். கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா துணி ஒரு சில இதில் இருக்கும். அதனால் இந்த முறைப்படி கட் பண்ணும் பொழுது இப்படி அளந்து பாருங்கள். சைடு எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். டாட் பிடிக்கிறதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து தையலுக்காக நான் ஒரு ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ரெண்டு இன்ச் அளவு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணாத விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா டாட் வந்து அதிகம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். சைடில் ரொம்ப நிறையா துணி வர மாதிரி இருக்கும். அதனால தான். அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டு வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம கை கட் பண்ணிக்கலாம். இந்த கை கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு ஈஸியான முறை தாங்க இது. வந்து உங்களுக்கு எம்மிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து அப்படியே இதே போல் இப்படி மடித்து போட்டுக்குங்க. கரபாகம் அடியில் வர மாதிரி. ஒரு சிலருக்கு டவுட் வரலாம், கரபாகம் நமக்கு அடியில் இப்படி வச்சா இந்த பீஸ் வந்து கை கிளாத்து நமக்கு குறுக்கில் வருமே, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா இதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. நான் நிறையா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் கரபாகம் கைக்கு அடியில் வர மாதிரி அப்படியே ஒரே மடிப்பு மடித்து எம்மிங் பண்ணி தைச்சி கொடுத்துருக்கேன். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இன்ன வரைக்கும் வந்ததில்லை. அப்படியே ஒரு இன்ச் அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஒரு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து உயரத்தை அளவு வைங்க. அப்படியே இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கையுடைய உயரம் அப்படியே அளவு வச்சுக்க வேண்டியதான். கையுடைய உயரம் அப்படியே அளவு வைங்க. அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். கையோடைய உயரத்துக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். இதே போல் சைடுலேயும் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக எந்த இடத்துல அந்த சைடு தையல் முடியுதோ அவுத்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு கை சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். கை சுற்றளவுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. அதே போல் சைடுலேயும் ரெண்டு இன்ச் அளவு வைங்க தையலுக்காக. இதே போல் அளவு வச்சுட்டு இப்போ அந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துருங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த மேல் கோட்டோடு இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் மேல் கோட்டோட மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு மார்க் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் பிடிச்சு தப்பீங்கல்ல, அதுக்காக அடையாளத்துக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலையும் மேல் கோட்டோட இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். கீழ் கோட்டோட பண்ணக்கூடாது, மேல் கோட்டோட பண்ணிவிட்டு இது சைடு தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் அப்படியே அடையாளத்துக்காக. பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து சைடு தையலுக்கு ரெண்டு இன்ச். இப்போ இது வந்து தையலுக்காக கொஞ்சம் விட்டுருக்காங்களா. இப்போ இந்த இடத்துல ஒரு அடையாளப்படுத்துங்க. அடையாளப்படுத்திட்டு இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வைங்க. ஒன்றரை இன்ச் அளவு வச்சு அப்படியே ஒரு கிராஸ் கொடுங்க. எனக்கு ஆறு இன்ச் வருதுங்களா. இப்போ அதுலேருந்து ஆறில் பாதி மூணு மூணு இன்ச் அளவு வச்சு இதே போல் சென்டராக நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இப்படி கிராஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ கிராஸ் கொடுத்துட்டு மேலே மேலே கொஞ்சம் வளைவு, கீழே கொஞ்சம் நம்ம குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு ஒரு வளைவு, மேலே அப்படியே ஒரு வளைவு, அவ்வளோதான். இப்படி நீங்கள் கை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித சுருக்கமும் வராது. கை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
அப்படியே இந்த மேல் கோட்டோடையே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க தே கிளாத் தெரியுதுங்களா, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். உங்களுக்கு இந்த சே முறைப்படி நீங்கள் கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நிறைய கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த கை வந்து நம்ம குடஞ்சி எப்படி நம்ம கைக்குழி கட் பண்ணுறது அப்படின்னா, அப்படியே அந்த கை கிளாத் அப்படி வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஒன் சைடு மட்டும் இப்படி குடஞ்சி கட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் மட்டும் இப்படி இதே போல் குடஞ்சி கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்படி நீங்கள் குடஞ்சி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கைக்கிட்ட சுருக்கங்கிறது வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் எனக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் இருக்குங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பாருங்கள் எனக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் இருக்குன்னு. அப்போ பட்டிக்கு வந்து ஒரு சைடுக்கு மூணு கிளாத் வந்து இந்த கிளாத்லேயே எனக்கு வந்துடுது. எவ்வளோ துணி மிச்சமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ கிளாத் வந்து மிச்சமாக இருக்குது. இது அப்படியே ரெண்டாக மடிங்க. ரெண்டாக மடித்து மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்து அப்படியே பட்டி கிளாத் கட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி கிளாத் எப்படி கட் பண்ணிக்கலாம்னா, இதே போல் நான் மடித்து போட்டாங்களா அப்படியே ஒரு ஸ்கேல் அளவு அப்படியே ஒரு ஸ்கேல் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணுங்கள். ஸ்கேல் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து இந்த பட்டியோட உயரம் எவ்வளோ எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். அப்படியே இந்த பட்டியோட உயரத்துக்கு தையலுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணணும். தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கேலால் அப்படியே நேராக அப்படியே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து எனக்கு மெயின் டாட்டுக்கும் மூணு இன்ச் வச்சாங்களா, அந்த மூணு இன்ச் இங்கே அளவு வைங்க. மூணு இன்ச் அளவு வச்சுட்டு அப்படியே ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக கேட்டால் ஒரு இன்ச் அளவு வைங்க. ஒரு இன்ச் அளவு வச்சுட்டு அப்படியே சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கணும். சேஃப் கொடுத்து வரைஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், பட்டியோட வேலை முடிஞ்சிச்சு. இப்படி நீங்கள் பட்டி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே நான் இடையில கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கத்துக்கு நம்ம மூணு கிளாத் கொடுக்கணும், அதனால் இடையில அப்படி கட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், பட்டி கிளாத் இப்போ ஈஸியாக கட் பண்ணியாச்சுங்களா. இப்போ எவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. அடுத்து நம்ம நெக்கு கட் பண்ணணும். நெக்கு எப்படி நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த ஆம்கோல் சுற்றளவு கட் பண்ணதில் இவ்வளோ துணி இப்படி எக்ஸ்ட்ரா இருக்குங்களா, இதில் எந்த பக்கம் நமக்கு நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் நம்ம கிராஸ் கொடுத்துக்கணும். இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கிளாத்தை ரெண்டாக மடித்து கொக்கி பட்டிக்கு ஒரு இன்ச் அகலம் வச்சுக்கிங்க. இதே வி பட்டிக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து ரெண்டு இன்ச் அகலம் வர மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நான் நெக்குக்கு கிராஸில் கட் பண்ணிக்கிறேன். இதே போல் அப்படி கிராஸாக கட் பண்ணிக்க வேண்டியதான். அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி இப்படி கிராஸ் கொடுத்து வரைஞ்சிக்கிங்க. வரைஞ்சி அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான்.
அவ்வளோதாங்க. பிளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ரிஸ்கே இல்லாமல் நம்ம ஈஸியான முறையில் பிளவுஸ் வந்து கட் பண்ணுறது உங்களுக்கு நான் இப்போ கிளியராக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த இடத்துல புரியலனாலும் நீங்கள் கம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் கூட நான் கிளியராக நான் சொல்லித்தரேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிளவுஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டவுட்டு எப்படி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் ஒன்று ஒன்றுக்கும் வீடியோ உங்களுக்கு பிரித்து பிரித்து போடுறேன். ஆம்கோல் சுற்றளவு சுருக்கம் வந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். பாய்.